கும்பகோணம் அருகே கொடியாளத்தில் மண் மற்றும் மணல் கடத்தியதில் ஈடுபட்ட பாமக ஊராட்சி மன்ற தலைவர் தலைமறைவு. மணல் கடத்துதலுக்கு பயன்படுத்தப்பட்ட லாரி மற்றும் ஜேசிபி இயந்திரங்கள் பறிமுதல். தலைமறைவான ஊராட்சி மன்ற தலைவரை பிடிக்க 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாள் ஒன்றியம் பந்தநல்லூர் அடுத்த கொடியாளம் கிராமத்தில் மணல் திருட்டு நடைபெறுவதாக பந்தநல்லூர் காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு பந்தநல்லூர் காவல் ஆய்வாளர் தலைமையில் காவல்துறையினர் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டனர். அப்போது கொடியாளம் ஊராட்சி மன்ற தலைவராக உள்ள பாமகவை சேர்ந்த கோவிந்தராஜ் என்பவர் எவ்வித அனுமதியும் இன்றி திருட்டுத்தனமாக மணல் அள்ளுவதும் தெரியவந்தது. மேலும் மணல் அள்ளுவதற்கு 3 ஜேசிபி இயந்திரங்களும் லாரியும் அங்கு இருந்துள்ளது. உடனடியாக காவல்துறையினர் 2 ஜேசிபி இயந்திரங்களையும் ஒரு லாரியையும் கைப்பற்றி பந்தநல்லூர் காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். மேலும் ஜேசிபி மற்றும் லாரி ஓட்டுநர்கள் சரவணன், ஆகாஷ் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு ஜேசிபி இயந்திரம் வரும் வழியில் பழுதானதால் டயரில் உள்ள காற்றுகள் அப்புறப்படுத்தப்பட்டு காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மணல் திருட்டு சம்பவம் தொடர்பாக பந்தநல்லூர் காவல் நிலையத்தார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜுவை பிடிப்பதற்கு 2 தனிப்படைகள் அமைத்துள்ளனர். மணல் திருட்டு சம்பவம் கொடியாளம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.